இயக்குனர் ஸ்ரீ வெற்றி இயக்கத்தில் எஸ் வேலாயுதம் மற்றும் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் நாற்கரப்போர். இந்த படத்துல நமிதா, தமிழ் அரசி, கோமல் சர்மா, லிங்கேஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நாற்கரப்போர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வணக்கம். நாற்கரப்போர் அது ஃபஸ்ட்டு படத்தோட கதையோட நாயகன் நானாக இருந்தாலும் இந்த படத்தோட உண்மையான கதாநாயகன் வந்து தயாரிப்பாளர் தான், வேலாயுதம் சார் தான். அதான் உண்மை. ஏன்னா இந்த கதையை கேட்டாலே டக்குன்னு ஒருத்தர் ஒத்துப்பாங்களான்னு தெரியாது. என்னடா குப்பாள்றவங்க, இது ஓகேவா, இது ஒரு கதாநாயகன் ஒரு கதாநாயகி, இப்படி ஒரு பல விஷயங்கள் இருக்குது, அப்புறம் இது கமர்ஷியலாக கொண்டு வர முடியுமா, இதுக்குள்ளே என்டர்டெயின்மெண்ட் இருக்குமா அப்படின்ற பல கேள்விகளுக்கு நடுவில் இது ஒரு கதையாக பண்ணி வெற்றி கொடுக்கும்போது இந்த கதை நல்லா இருக்குது, இதை பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ண தருணம் இருக்குல்ல, அங்கே வேலாயுதம் சார் தான் ஃபஸ்ட்டு நம்ம மிகப்பெரிய நன்றியும் வாழ்த்துக்களும் சொல்லணும். அடுத்து இந்த படத்தை பார்த்துட்டு, இது படம் நடித்தாச்சு, எடுத்தாச்சு, எடிட் பண்ணி எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு பெரிய ஹோப் தேவைப்பட்டுச்சு. ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு எனக்கு. வெற்றிக்கலாம் ஓகே ஆகிடுமா, சரி பாஸ் பண்ணிட்டா கூட ஓகே, இது எப்படி எந்த மாதிரி பாஸ் ஆகும், சென்டமா வாட்ரா இப்படின்ற பிரச்சனை இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் சுரேஷ் காமாட்சி நான் பார்த்துட்டு நல்லா இருக்கு நம்ம பண்ணலான்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய திருப்தியும் ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு அண்ணனுக்கு தான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு படம் முடிக்கிறது எடுக்கிறதுன்றதை தாண்டி அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும், அதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அண்ட் இந்த படத்துக்குள்ளே நான் வந்ததுக்கான முக்கியமான காரணம் யாருன்னா கலை இயக்குனர் ராகவன் ஐயா தான். நான் ஃபஸ்ட்டு பேசிட்டேன் இந்த படத்துக்காக வெற்றி என்னை கேட்கும்பொழுது பண்ணலாமாமா அப்படின்னு சொல்லி ஒரு சம்பளம் ஒன்று நான் சொல்லிட்டேன். அது கட்டுப்படி ஆகல அந்த சம்பளம். அதுக்கப்புறம் வெற்றிக்கிட்ட எனக்கு ஃபோனே வரல. சரி நானும் தொந்தரவு பண்ணல, சரி நான் அப்படியே அமைதியாக விட்டுட்டேன். ஒரு நாள் ஒரு 4:30 மணிக்கு, ஏர்லி மார்னிங் 4:30 மணிக்கு ராகவன் ஐயா ஃபோன் பண்ணுறாரு. படத்தோட ஆர்ட் டைரக்டர் ஃபோன் பண்ணி, ஐயா என்ன அந்த படம் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். ஐயா நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன் ஐயா, பட் அது அப்படியே இருக்குது என்னன்னு தெரியல. இல்லை நீங்கள் சம்பளம் கேட்டீங்க, கொஞ்சம் பெருசாக கேட்டீங்க அப்படின்னா. ஐயா பெருசாக தான் கேட்கல, கேட்டேன், பட் அதுக்கப்புறமா அது அப்படியே இருக்குது, நான் இன்னும் வெற்றிக்கிட்ட பேசல, நான் பேச இல்லையா அதெல்லாம் எதுவும் பேசக்கூடாது, நீங்கள் இந்த படம் பண்ணுறீங்க அப்படின்னு. படத்தோட கதை யாருதுன்னு தெரியுமா அப்படின்னா தெரியாதுன்னா இது துப்புரவு பணியாளர்கள் பற்றின கதை, நீங்கள் பண்ணணும்னா. அங்கே ஒரே வார்த்தை தான். அந்த வார்த்தையை கேட்டவுடனே நம்ம இதை பண்ணுறோம், நீங்கள் வெற்றிக்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்ட்டு நான். அடுத்து ஒரு 5:30 மணிக்கு ஃபோனு, ஏர்லி மார்னிங் தான் இது எல்லாமே. வெற்றி எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, மாமா பண்ணலாமா, எதுவும் பேச வேணாம் மாமா, நம்ம படம் பண்ணலாம், எப்போ ஷூட்டு, எப்போ டேட்டு, எத்தனை மணிக்கு எங்கே வரணும்னு சொல்லிட்டு நான் வந்துடுறேன், அவ்வளோ. இப்படி தான் இந்த படத்துக்குள்ளே நான் வந்ததுக்கப்புறம் ஒரு 10-12 நாள் நாங்கள் ஷூட்டிங் எடுத்தோம். எடுத்ததுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் படங்கள் நடுவில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அது எல்லாமே வந்துச்சு. அது எல்லாத்தையுமே தாங்கி, பல பிரச்சனைகளை தாங்கி இந்த படம் இங்கே வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி நிற்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் அண்டு முக்கியமான நபர்னா ராகவன் ஐயாவை சொல்லலாம். ரொம்ப நன்றி ஐயா. முகத்தை காட்டுங்க ஐயா, கலை இயக்குனர்.
அவர் இந்த படத்தோட எடிட்டரு ரஞ்சித் செம சூப்பராக எடிட் பண்ணியிருக்காரு. அப்புறம் தினேஷ்க்கு வாழ்த்துக்கள். முதல் படம் இது, மியூசிக் பண்ணியிருக்காரு, ரொம்ப சூப்பரான ஒரு மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை கொண்டு வந்து நிறைய பேச வேண்டிய அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது, பட் வேண்டாம், சிறப்பு விருந்தினர் நிறைய பேர் இருக்கிறதுனால நான் அடுத்த படத்தில் பேசிக்கிறேன். ஸோ இந்த படத்தை நாங்கள் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தாச்சு. ரொம்ப முக்கியமான படம், சொசைட்டிக்கான ரொம்ப முக்கியமான படம், சமூகத்துக்கான முக்கியமான படம், பயங்கரமான ஒரு அரசியல் பேசியிருக்கு இந்த படம். படம் வந்ததுக்கப்புறம் மேபி ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம இந்த படத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அது நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டிய கடமையும் உரிமையும் உங்களுக்கு இருக்குது, ஊடகத்திற்கு. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.
நர்கரப்போர் அந்த ட்ரெய்லரில் வந்து ரொம்ப ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து அந்த துப்புரவு பணியாளர்களோட வாழ்க்கை நிலை, அப்புறம் இந்த சமூகத்தில் தொடர்ச்சியாக ஒரு இரண்டு பிரிவினருக்கும் நடக்கிற ஒரு இடையறாத போர், அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இன்றைக்கி தான் வந்து நம்ம இந்த விளையாட்டை பற்றியே பேச வேண்டியது இருக்குது. விளையாட்டை பற்றி, விளையாட்டுக்குள்ள உள்ள அரசியல்களை பற்றி மிக சமீபமாக ப்ளூ ஸ்டார் இந்த மாதிரி படங்கள் எல்லாமே பேசுது. அது தொடர்ச்சியாக இன்னும் நிறைய பேச வேண்டிய ஒரு தளமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அந்த தளத்தை தனது முதல் படமாக எடுத்திருக்கிற தம்பி வெற்றிக்கு என்னோட முதல் வாழ்த்துக்கள். இதை வந்து யோசிக்காமல் ஒரு முதல் பட தயாரிப்பாளராக தயாரித்த வேலாயுதம் அவர்களுக்கும், இந்த படத்தை திரைக்கு கொண்டு வர இருக்கிற சகோதரர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நம்ம வந்து பார்க்கும்போது விளையாட்டில் மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக விளையாட்டை பிரிக்கலாம். ஒன்று வந்து உடல் உழைப்பு சார்ந்த விளையாட்டு, ஒன்று மூளை சார்ந்த விளையாட்டு அப்படின்னு. இந்த உடல் உழைப்பு சார்ந்த விளையாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு காயின் இருக்குல்லையா, இதுதான் இருக்கும் எல்லா இடத்துலையுமே. நீங்கள் உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா கால்பந்தாட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கருப்பின மக்களும் உடல் உறுதி வாய்ந்த மக்களும் வந்து தொடர்ச்சியாக வந்து அதில் சாதனை புரிஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே ஒரு பொய்யான கட்டமைப்பு என்னவா இருக்குதுன்னா, உடல் உறுதியாக இருக்கிறவனுக்கு வந்து மூளை வந்து இருக்காது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக சில சோம்பேறிகளும் சிலருடைய உழைப்பை சுரண்டி பிழைக்கிற ஒரு கூட்டம் வந்து நம்ப வச்சுக்கிட்டே இருக்குதுங்க தொடர்ச்சியாக. அதுதான் ரொம்ப முக்கியமான புள்ளியாக இந்த படத்தில் நான் பார்க்குறேன். இப்போ குறிப்பாக விளையாட்டு மட்டும் இல்லை, இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டோட தமிழ் வர்ணனை பாருங்கள், ஃபுட்பாலோட தமிழ் வர்ணனை பாருங்கள், டென்னிஸோட தமிழ் வர்ணனை பார்த்தீங்கன்னா அந்த வர்ணனை பண்ணுறதுல கூட ஒரு குறிப்பிட்ட கூட்டம் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும் அந்த தமிழ் கமெண்ட்ரியெல்லாம் கேட்கும்போது. ஒரு கிரிக்கெட்டை வந்து நீங்கள் இங்கிலீஷில் கேட்கும்போது வேறையாக இருக்கும், ஒரு ஸ்போர்ட்ஸ் சார்ந்து இருக்கும். ஆனால் இங்கே ஒரு எலைட் குரூப்பு வேற ஒரு கூட்டம் அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த கமெண்ட்ரின்ற பேரில் கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய சாதி வக்கரத்தையும் சரி, சாதியோட ஆதிக்கத்தையும் சரி தொடர்ச்சியாக செலுத்திக்கிட்டே இருக்குது. அதாவது எந்தெந்த இடத்துலலாம் வந்து அவங்க ஒரு சிண்டிகேட் ஆகி ஒர்க் பண்ணுறது இருக்குல்ல. அப்போ இந்த இதில் வந்து நான் ஒரு நீ சொல்கிற மாதிரி நான் ஒரு கீழ் அடுக்கில் இருக்கிற என்னை நீங்கள் வந்து அடக்கி வச்சிருக்கிற ஒடுக்கி வச்சிருக்கிற ஒரு இடத்துல இருந்து எனக்கு மூளையே இல்லைன்னு நினைக்கிற ஒருத்தர்லேருந்து எனக்கு மூளை இருக்குடா, என் மூளைக்கு முன்னால் நீ நிற்க முடியாதுடா அப்படின்னு ஒரு குட்டி பையனை வச்சு அதை முன்னால் கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய தேவையான ஒன்றா இருக்குது. ரொம்ப வாழ்வியல் சார்ந்தும் இருக்குது, அதே நேரத்தில் ரொம்ப ஜனரஞ்சகமாக இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ கோடிகள் கொடுத்து எடுத்த படம்லாம் ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம். அதோடைய வருமானம் என்னவா இருந்துச்சு நம்ம பார்க்க முடிஞ்சுது. சிலர் வந்து அந்த படத்தில் என்னதான் இருக்குன்னு பார்க்கணும் தேட்டருக்கு போனால் கூட அவ்வளோ பெரிய படம் இன்றைக்கி தேட்டரில் கூட இல்லாமல் கூட போகுது. அந்த மாதிரி ஒரு சூழலில் இது வந்து ரொம்ப ஜனரஞ்சகமாக இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொருட்செலவில் எடுத்த மாதிரி ஒரு இதாக இருக்குது. இந்த படம் வந்ததுக்கப்புறம் இன்னும் நம்ம இதை பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்குது. இந்த படத்தை தயவுசெய்து ஊடக நண்பர்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். வாழ்த்துக்கள், நன்றி.
நண்பர் மற்றும் தயாரிப்பாளர் திரு எஸ் வேலாயுதம் அவர் எங்களுடன் MA classmates. அதிலிருந்து எங்களுடைய நட்பு தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. எங்களுடைய கிளாஸ்மேட்ஸ் எல்லோரும் இங்கே வந்திருக்காங்க. அவங்களும் படத்தை பற்றி ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது இந்த கதை அம்சத்தை சொல்லணுன்னு எங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவார். ஆனால் இது வந்து எளிய சமுதாயத்தை பற்றி ஒரு சமுதாய நோக்கோடு எடுத்த ஒரு படம். அதனால் இந்த படம் திரைக்கு வந்தபடி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையை வந்து ஊடக நண்பர்கள் வந்து கீழ்மட்டம் மேல்மட்டம் எல்லா லெவல்லையும் கொண்டு எல்லா ஆடியன்ஸுக்கும் போகிற மாதிரி நீங்கள் தான் அதை கொஞ்சம் கொண்டு போகணும். ரெண்டாவது வந்து இதை வந்து நம்மளுடைய நண்பர் வந்து திரு வேலாயுதம் அவர்கள் படிக்கிற காலத்திலே இருந்து எதையும் ஒரு முனைப்பாக முன்னெடுத்து செய்வார். அதை வந்து எதையும் யோசிப்பார். ஆனால் அவர் யோசிக்கிறது கணிச்சது எல்லாமே கரெக்டாக இருக்கும். அந்த கணிப்பு வந்து வீண் போகாது என்று சொல்லி அவருக்கும் ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறேன். இந்த டைரக்டர் மற்றும் நடிகர், நடிகைகள் மற்றும் மாஸ்டர் நடிகர் உங்கள் எல்லாரும் வந்து சிறப்பாக அவங்கவுங்க பணியை செஞ்சுருக்கீங்க. அவங்கவுங்க பணியை செவனவே செஞ்சாலே பாதி வெற்றி வந்துடும். மீதி வந்து நம்முடைய உழைப்பு இருக்குது. அதை வந்து இந்த படம் வந்து வெற்றி கொடுக்கும். இந்த எதிர் ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த ஒரு படம் வந்து நம்ம தமிழ் சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கும். எனக்கு பேச வாய்ப்பளித்து என்னை கௌரவப்படுத்திய நண்பர் மற்றும் தயாரிப்பாளர் திரு வேலாயுதம் அவர்களுக்கு என்னுடைய நான் அன்பான வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.